ரெண்டாவது பாயிண்ட், இந்த உபநயனம்ங்கிறது ஏன் ஸ்ரீ வைஷ்ணவனுக்கு முக்கியம்னா, இது ஒரு ரக்ஷை, இது ஒரு காப்பு. பெரியாழ்வார் பெருமாளுக்கு பாடுறாரு இல்லையா, உன் சேவடி செவி திருக்காப்பு. காப்புன்னா ரக்ஷை. உபநயனம் பூணல் போட்டு காயத்ரி உபதேசம் பண்ணுவதுங்கிறது அந்த குழந்தைக்கு ரக்ஷை. உடம்புக்கும் ரக்ஷை, மனசுக்கும் ரக்ஷை, ஆத்மாவுக்கும் ரக்ஷை. அதாவது தீய பழக்கங்கள் உடல் ரீதியாக வராமல் இந்த உபநயனம் பாதுகாக்கும். ஏன்னா ஒரு கில்ட்டி கான்சியஸ்னஸ் வரும். எங்கேயாவது ஒரு தப்பான இடத்துக்குள்ள நுழையிறான்னா என்னடா பூணலை போட்டு நீங்க நுழையிறோமேன்னு ஒரு கில்ட்டு வரும். மனசுல தப்பான விஷயம் நினைச்சான்னா இந்த பூணலை போட்டு இதெல்லாம் நம்ம நினைக்கலாமா தனக்கே தோணும். அது போல அது என்ன பண்ணும்னா ஆத்மாவையும் தூய்மையாக்கி இந்த தீய எண்ணங்கள் எதுவும் வராமல் தடுக்கும். அதனால தான் ரொம்ப காலமாக நம்ம நாட்டில் ஒரு பழமொழி உண்டு, காமம் நுழையறதுக்கு முன்னாடி காயத்ரி நுழையணும்னு. எப்போ உபநயனம் பண்ணி வைக்கணும்னா, எப்போ அந்த குழந்தைக்கு விவரம் தெரிந்து காமம் எப்போ உள்ள நுழையும்னு நினைக்கிறோமோ அதுக்கு முன்னாடி காயத்ரியை உள்ள நுழைச்சிடணுமா. காயத்ரியை மட்டும் உள்ள நுழைச்சிட்டோம்னா காமம் உள்ளிட்ட எந்த தீய எண்ணங்களும் உள்ளே நுழையாதபடி அந்த காயத்ரி காத்து கொடுக்கும். அதனால தான் சீக்கிரமா கர்ப்பத்திலேருந்து 8வது வயசுல பூணல்பா. கர்ப்பத்திலேருந்து 8வதுனா 10 மாசம் கர்ப்பவாசம் பண்ணியிருப்பார். கர்ப்பத்திலேருந்து 8வதுனா பிறந்ததுலேருந்து 7வது வயசுல பூணல் போடுன்னு அர்த்தம். ஆனால் கொஞ்சம் சாஸ்திரங்கள் மனுஸ்மிருதி இதெல்லாம் நன்னா ஆராய்ந்தா 7 வயசுங்கிறது கூட ஒரு அடையாளத்துக்கு தான் சொல்லியிருக்கா. 7 வயசுல தான் பூணல் போடணும்னு வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லையாம். அப்போ எப்போ தான் பூணல் போடுறதுன்னா, நாம் சொல்லி கொடுக்கும் மந்திரத்தை திரும்ப சொல்ற கெப்பாசிட்டி குழந்தைக்கு எப்போ வந்ததோ அப்போ போட்டுடலாமோ. நீங்க ஒரு மந்திரம் சொன்னா அதை குழந்தைக்கு திரும்ப சொல்ல தெரியும்னா, இது ஏன் இவ்வளோ அத்தாரிட்டேட்டிவா சொல்றேன்னு கேட்கறேன்னா, இதுக்கு சில உதாரணங்கள்லாம் உண்டு. வாமனமூர்த்தி அவதாரம் பண்ணார் இல்லையா பெருமாள் வாமனனா, அவர் நாராயணன்கிறது வேற விஷயம். அந்த குழந்தைய பார்த்ததும் பிறந்ததுமே பூணல் போட்டா வாமனமூர்த்திக்கு. ஏன்னா சொல்ல மந்திரத்தை திரும்ப சொல்லுவார். இது போல 5 வயசுல உபநயனம் ஆனவாள்லாம் இருக்கா. அதனால ஒரு குழந்தைக்கு முகத்தை பார்த்தாலே சொல்ற மந்திரத்தை திரும்ப சொல்ற கெப்பாசிட்டி இருக்குன்னு தெரியறதுன்னா அது முன்னாடியே கூட பூணல் போட்டுடலாம். அப்படி நம்மளால அந்த மாதிரி விசேஷ சக்தி தெரியலைன்னா 7 வயசுல பூணல் போடலாம். அதுக்காக ஒருத்தர் கேட்டார், 10 வயசாயும் சொல்ற கெப்பாசிட்டியே வரல, அப்ப என்ன அதெல்லாம் இல்லை, 7க்கு போட்டுற வேண்டியதுதான். அது ஒருவேளை கெப்பாசிட்டி முன்னாடி வந்தால் முன்னாடி போடுறதுக்கு தான் சொல்லித்தே ஒழிய அப்போ கெப்பாசிட்டி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு அர்த்தம் இல்லை. அதனால ஏன்னா அந்த 5இல் விளையாதது 50இல் விளையாதும்பா. அதை சீக்கிரமாக அந்த பூணலை போட்டுட்டா மனசுல நல்லெண்ணங்கள் நிறையும், ஸ்ரத்தை வரும், ஒரு தெளிவு இருக்கும். அடுத்தடுத்து என்னென்னலாம் நாம் பெற வேண்டுமோ அதெல்லாம் அடுத்தடுத்து போயிட்டே இருக்கும். இந்த பூணலை தாமதப்படுத்திட்டோம்னா தேவையில்லாத விஷயங்கள் உள்ள நுழையும், சந்தேகம். அதுவும் இன்னைக்கு இன்றைய உலகத்தில் நிறையா பார்க்குறோம். இந்த ஸ்கூலில் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, என்ன நீங்கள் உங்கள் நெறியில் இப்படி நெத்திக்கு இதை ஒன்று இட்டுக்கிறீங்க, இதெல்லாம் ஏன் இட்டுக்கிறீங்க, எத்தையா ஒன்றை கேள்வி கேட்டு இவாளை குழப்பி விட்ருவா. இந்த பக்கத்தில் இருக்கிறவாள்லாம் குழப்பாமல் இருக்கணும்னா சீக்கிரமாக உபநயனத்தை பண்ணி வச்சு காயத்ரியை உபதேசம் பண்ணி வச்சுட்டா அந்த காயத்ரிக்குன்னு ஒரு ஸ்பிரிச்சுவல் பவர் இருக்கா இல்லையா? அது காயத்ரி ஜபம் தினந்தோறும் பண்ணுறவாளுக்கு தெரியும். அந்த உபநயனமாகி பூணலும் போட்டுண்டு காயத்ரியும் தினமும் சொல்லிட்டு இருக்கான்னா இந்த குழப்பங்கள் எதுவும் வராது. அவர் பாட்டுக்கு கர்மானுஷ்டானங்கள்லாம் பகவானுக்கு கைங்கரியமாக நினைத்து செய்து கொண்டே இருப்பார். ஏன்னா அடியன்ட்ட நிறைய பேர் இந்த கேள்வி கேட்குறா, சார் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணுறோம், என்ன ட்ரை பண்ணாலும் சம்பிரதாயத்துக்குள்ளேயே வரமாட்டேங்கிறா, சந்தியாவந்தனம் பண்ணுன்னு சொன்னால் பண்ணவே மாட்டேங்கிறான்னு ஒருத்தர். அடியன் கேட்டேன், நீங்கள் பண்ணுறேலான்னு கேட்டேன். ஏ நான் பண்ணுறது இல்லை, பையனை தான் பண்ண சொல்கிறேன்னார். அப்புறம் எப்படி பண்ணுவான்? அதனால நாமும் பண்ணி காட்டணும், அவளையும் சீக்கிரமாக பண்ண வச்சிடணும். ஏன்னா அது பண்ணிட்டா பழகி போய் அதில் உள்ள அந்த நன்மையில ஒரு ருச்சி தெரிஞ்சிடும். இப்போ என்ன ப்ராப்ளம்னா, அவளுக்கு விவரம் தெரிஞ்சு அவள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் புதுசாக பண்ணுறேன்னு ஆரம்பிச்சா அவள் கேள்வி தான் கேட்டுன்னு இருப்பாளே ஒழிய, ஏன்னா சிலதெல்லாம் பண்ணி அனுபவத்தின் மூலமாகத்தான் அறிந்து கொள்ள முடியும். காயத்ரியை ஜபம் பண்ணி அந்த அனுபவத்தில் பகவானை அனுபவிக்கும் போது வர ஆனந்தம் அது அனுபவத்தில் தானே புரியும், அது தானாக புரியாதே. அப்போ சீக்கிரமாக இதை ஆரம்பித்து வச்சுட்டா அந்த கர்மானுஷ்டானங்களை பகவத் கைங்கரியமாக எண்ணி அவர் பாட்டுக்கு பண்ணிகிட்டே இருப்பார். அதுபோல நல்ல ஆத்மாவை குறித்த ஞானமும் நன்கு வளரும், பகவான் மீது பக்தியும் அவருக்கு வளரும். இது எல்லாம் வளர்ந்து சந்தேகம் இல்லாமல் இருக்கணும்னா, ஏன்னா இன்னொன்னும் சொல்கிறேன், சில பேர் வந்து ரொம்ப கம்பல் பண்ணி பசங்களை சந்தியாவந்தனம் பண்ண வைக்கிறா. ஆனால் அந்த சந்தியாவந்தனம் எந்த எண்ணத்தில் தெரியுமா பண்ணின்னு இருக்கா? சந்தியாவந்தனம் பண்ணால் வைட்டமின் டி உடம்புல செக்ரீட் ஆகும், அந்த எண்ணத்தில் சந்தியாவந்தனம் பண்ணுறவாளை அடியனே பார்த்துருக்கேன். சூரியனை பார்த்து நாங்கள் சந்தியாவந்தனம் பண்ணுறோம், உடம்புல வைட்டமின் டி நல்லா ப்ரொடியூஸ் ஆகுது, அதுக்காக பண்ணுறோம். இன்னொருத்தர் பிராணாயாமம் நல்ல எக்ஸசைஸ், லங்ஸுக்கும் ஹார்ட்டுக்கும் நல்லது, அதனால நாங்கள் ஓம் பூஹூன்னு ஆரம்பித்து பிராணாயாமம் பண்ணுறோம். அடியன் இல்லைன்னு சொல்ல வரல, வைட்டமின் டியும் செக்ரீட் ஆகும், பிராணாயாமம் உடம்புக்கு ஆரோக்கியம். ஆனால் நாம் எந்த எண்ணத்தில் பண்ணணும்னா பகவத் ஆக்ஞையா பகவத் கைங்கரிய ரூபம் அல்லது ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம், பெருமாளுடைய பிரீத்திக்காக அவன் ஆணைப்படி அவனுடைய கைங்கரியமாக நாம பண்ணணுமே ஒழிய அதை உடனே இதுக்காக பண்றேன்னு ஆரம்பிச்சா அது கர்மயோகமாகுமா? கிருஷ்ணன் தெளிவாக கீதையில சொல்றான், லௌகிக பலன் எதுலேயும் கண்ணு வைக்காமல் பகவானுடைய உகப்பு தான் பலன்னு நினைச்சு செய்யணும். அந்த பெரிய பலன் இருக்கு. அப்போ இது வரது தானா வரட்டும், பிராணாயாமத்தினால உடம்புக்கு ஆரோக்கியம் கிடைக்கட்டும், சன்லைட் பட்டு வைட்டமின் டி செக்ரேட் ஆகட்டும். ஆனா இதுக்கு சந்தியாவந்தனம் பண்றேன்னு அந்த தப்பான எண்ணம் நமக்கு வந்துடக்கூடாது. அதனால அதை அந்த ஸ்ரத்தையோடு பண்ணணும்னா சின்ன வயசுல அந்த காயத்ரி உள்ள நுழையணும். அப்போ காயத்ரி உள்ள நுழைஞ்சிட்டா இது போல தேவையில்லாத குழப்பங்கள், சந்தேகங்கள், கன்ஃபியூஷன், கேள்விகள் இது எதுவுமே வராமல் மனசு நல்லா தெளிவாக ஆழ்வார் பாடுறாரே, மயர்வர மதிநலம் அருளினன். அந்த மயர்வுன்னா இது போல சந்தேகம், துயக்கு, மயக்கு இது எதுவும் இல்லாமல் கிளியராக இருக்கும் மைண்டு. மைண்டு கிளாரிட்டி இருந்துருத்துனாலே அடுத்தடுத்து ஆக வேண்டியது தானாக நடக்கும். அதனால தான் ரெண்டாவது நாம் கர்மானுஷ்டானத்தை பகவானுக்கு செய்யும் கைங்கரியமாக அந்த பக்தியில் நன்றாக ஈடுபட்டு செய்யணும், தெளிவோடு இருக்கணும்னா மயர்வர மதிநலம் வேணும்னா அதற்கான ரக்ஷையாக காயத்ரி இருப்பதாலே ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனுக்கு உபநயனம் முக்கியம். அப்போ முதல்ல பகவானை பற்றி அறியணும், அதுக்கு வேதம் தான் வழி, அதற்கு பியூரிஃபிகேட்டரி ப்ராசஸ் உபநயனம் முக்கியம். ரெண்டு, அந்த பகவானை நாம தியானம் பண்ணி அவருக்கு கைங்கரியம் பண்ணணும்னா மனசு தெளிவாக இருக்கணும். அந்த மனசுல தீய எண்ணம் வராதபடி, சந்தேகம் வராதபடி ரட்சையாக இருப்பது காயத்ரி. அதனால உபநயனம் அவசியம்.